ஓம் ஸ்ரீ சாய்ராம். எர்ணாகுளத்தை சேர்ந்த திரு நடராஜன் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சத்தியசாயி அற்புத நிகழ்வை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அவர் எர்ணாகுளத்துல ஒரு டாக்ஸி நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருந்தார். ஹார்வர்ட் மஃபர்டோட மேன் ஆஃப் மிராக்கல்ன்ற புத்தகத்தை படிச்சதுனால அவருக்கு சத்யசாய் பாபா மேல ஒரு ஈடுபாடும் நம்பிக்கையும் இருந்தது. அவருக்கு கண்ணுல ஒரு கோளாறு இருந்தது. என்னன்னா, இடது கண்ணுல பார்வை குறைஞ்சிட்டே வந்து கடைசியில அது தெரியாம போயிருச்சு. இப்ப வலது கண்ணுலயும் பார்வை குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு பெரிய குறைபாட்டுக்காக அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணாங்க. ஆனா டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இனிமே வலது கண் பார்வையும் இதோட குறைஞ்சு குறைஞ்சிரும், இதுக்கு மேல வேற எந்த சிகிச்சையும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு ரொம்ப மன வருத்தம். ஆஹ் அப்போ ஒரு நாள் அவருடைய உறவினர் வீட்டுக்கு போறாங்க. அங்க அவங்க சாய்பாபா பக்தர்களா இருக்காங்க. இவருக்கு உடனே அவங்க கிட்ட சொல்லணும்னு தோணிச்சு இவங்க இவருடைய அந்த கண் கோளாறு பத்தி சொல்லிட்டாரு. அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து சத்ய சாய்பாபாவை போய் நேர்ல பாருங்க, அவர்கிட்ட முறையிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கண் பார்வையே திரும்பி கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. சாய்பாபா சென்னைக்கு வந்திருக்கிறதாவும் சொன்னதுனால அவர் பெரிய சந்தோஷத்துல சென்னைக்கு கிளம்பிடுறாரு. அங்க போனா சுவாமி வந்து திரு அனுமந்தராவ் அவங்க வீட்டுல தங்கி இருக்கிறாங்க. அங்க போய் தரிசனத்துல உட்கார்றாரு. சுவாமியுடைய கடைக்கண் பார்வை அவர் மீது படுது. உடனே அவர்களுக்கு அவருக்கு வந்து நேர்காணல் கிடைக்குது. உள்ள போய் அவர் கடிதத்தை நீட்டுறாரு. சுவாமி அவர் கடிதத்தை வாங்காமலேயே சொல்றாங்க, உன் நிலைமை எனக்கு தெரியும், நீ புட்டபர்த்திக்கு வா, அங்க பதினஞ்சு நாள் தங்கு, உனக்கு அங்க நான் சிகிச்சை தர்றேன், நீ குணமாயிருவ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு பரம ஆனந்தம். சில நாட்கள் கழிச்சு உடனே புட்டபர்த்திக்கு கிளம்பி போறாங்க. போன உடனே சுவாமி அவருக்கு அஹ் வித்தியாசமான சிகிச்சையை ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, சுவாமி கையசைப்புல ஒரு மல்லிகை சரத்தை வரவழைக்கிறாங்க. அவர் கண்ணை மூட சொல்லி கண்ணை சுத்தி இறுக கட்டி விடுறாங்க. இதே மாதிரி பத்து நாளும் காலையிலையும் மாலையிலையும் சுவாமி தான் அதை கட்டுறாங்க, சுவாமி தான் அதை கலட்டுறாங்க. பத்து நாள் முடிஞ்ச உடனேயும் திருப்பி அன்னைக்கு மாலை சுவாமியே கைய அசைச்சு ஒரு பாட்டில வர வைக்கிறாங்க. அதுல இருந்த மருந்துல சில டிராப்ஸ் எடுத்து அவர் கண்ணுல விடுறாங்க. அதுக்கப்புறம் சுவாமி சொன்னாங்க, கண் எரியிற மாதிரி இருக்கும், ஆனா அதுவே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ருத்ராட்ச மாலை வரவழைச்சு அவருக்கு கொடுக்குறாங்க. அவருடைய சிகிச்சை முடிஞ்சதுன்னு அவரை கிளம்ப சொல்லிட்டாங்க. அவரும் ஊருக்கு கிளம்பி வந்துடுறாரு. வந்த கொஞ்ச நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பார்வை வந்துருச்சு. மூணு மாத காலத்துல அவர் பழைய மாதிரி நல்ல கண் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். தன்னுடைய முழு முதல் கடவுளாக பாபாவை நினைச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு பரம ஆனந்தம். சுவாமி தன்னுடைய பக்தருக்காக தானே ஒரு டாக்டராகவும் தானே ஒரு செவிலியராகவும் இருந்து அவருடைய கண்ணுக்கு மல்லிகை சரத்தை வரவழைச்சு கட்டி அவருடைய கண் பார்வையை மீட்டு கொடுத்திருக்கிறாங்க. சத்ய சாய்பாபா தன்னுடைய பக்தர்களுக்காக செய்யக்கூடிய மகிமைகளும் அவர்களுடைய நோய்களை குணமாக்குறதுக்காக அவர் மேற்கொள்ளக்கூடிய அந்த சிகிச்சை முறைகளையும் யார் தான் எளிமையா புரிஞ்சுக்க முடியும்? ஜெய் சாய்ராம்.